ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில் சம்ஹாரந்தானும் லீலையாகையாலே குலையாது.
ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில் சம்ஹாரம்தானும் லீலையாகையாலே குலையாது. ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில் சம்ஹாரம்தானும் லீலையாகையாலே குலையாது. ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில் சம்ஹாரம்தானும் லீலையாகையாலே குலையாது.
இவன் தானே ஜெகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். ஆனால் நிர்விகாரன் என்னும்படியன் என்னில் ஸ்வரூபத்துக்கு விகாரமில்லாமையாலே.
இவன் தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில் ஸ்வரூபத்துக்கு விகாரம் இல்லாமையாலே. இவன் தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில் ஸ்வரூபத்துக்கு விகாரம் இல்லாமையாலே. இவன் தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில் ஸ்வரூபத்துக்கு விகாரம் இல்லாமையாலே.
ஆனால் பரிணாமம் உண்டாம்படியன் என்னில் விசிஷ்ட விசேஷன சத்வாரகமாக ஒரு சிலந்திக்குண்டான ஸ்வபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே.
ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில் விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக ஒரு சிலந்திக்குண்டான ஸ்வபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே. ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில் விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக ஒரு சிலந்திக்குண்டான ஸ்வபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே. ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என் என்னில் விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக ஒரு சிலந்திக்குண்டான ஸ்வபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.